ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரமடைஞ்சார். வக்கரமடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ர. என்ன வக்ரம்? இப்போதானையா வக்ரமானார் குரு பகவான். அதிசாரமாக கடகராசிக்கு வந்துட்டு இந்த கடகராசியில் கொஞ்ச காலம் இருந்துட்டு அப்படியே அங்கேயே வக்ரம் அடைந்து அப்படியே இப்போ பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்துடுறார். மிதுன ராசி உங்களுக்கு அஷ்டம ராசி. அஷ்டமஸ்தானத்தில் வக்ரமடைகிறது ரொம்ப விசேஷம். மறைவு ஸ்தானத்தில் வக்ரமடையும் போது எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு ரூபத்தில் தந்தையாரின் மூலமாக, தாயாரின் மூலமாக, மைத்துனன் மூலமாக, வாழ்க்கை துணை மூலமாக, நண்பர்களின் மூலமாக, குழந்தைகளின் மூலமாக ஏதோ ஒரு ரூபமாக உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் கிடைக்கும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். முன்னாடியில் என்ன சொல்லுவீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னா, ஏதோ இருக்கேன்ப்பா, பூமிக்கு பாரமா என்னமோ போயின்னு இருக்கு போ. இப்போ உங்களை கூப்பிட்டு கேட்டால் பரவாயில்லை சுவாமி, நான் கொஞ்சம் பரவாயில்லை வந்துட்டேன், வெளியில் வந்துட்டேன், நல்லா இருக்கேன். அந்த பேச்சுக்கும் இந்த பேச்சுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? அதுதான் அந்த மாற்றம் தான் உங்களுக்கு வந்திருக்கு. அது ஏமாற்றம் இல்லை, அற்புதமான முன்னேற்றம். அந்த வகையில் உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும். அது போதுங்க. என்றைக்குமே குதிரைக்கு கடிவாளம் தான். அதுமாரி உங்களோட மனசு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னாலே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒவ்வொருத்துலேயும் தெளிவு கிடைக்கும். அதேமாரி எதிர்பாராத ஒரு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பகவான் பார்வை பலம் என்றைக்குமே மாறாது. பார்வை என்றைக்குமே பலம்தான். இந்த சுபக்கிரகம் ஐந்தாம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு முதல்ல சொல்லிடுறேன், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. அவர் வந்து அஷ்டம ராசியில் வக்கரம் அடைகிறது நல்லது. அதான் சொன்னேன், எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். இந்த குருவோட பார்வை ஐந்தாம் பார்வை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். செலவு சுப செலவாகவே வரும். அதுமாரி கோவில் செலவு, இல்லைன்னா குழந்தைகளோட படிப்பு செலவு, குழந்தைகளோட திருமண செலவு, இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல சுப செலவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுமாதிரி ரொம்ப நாளாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்ச வாழ்க்கெல்லாம் ரொம்ப அற்புதம். அடுத்தபடியாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். என்னென்னலாம் செலவு பண்ணுறீங்களோ அதற்குண்டான ஒரு வருமானம்லாம் உங்களுக்கு வந்துடும். அதுமாரி குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். அதுமாதிரி குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க, அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப வெகுளி, கடகராசி அன்பர்கள் மாதிரி. கடகராசியாவது ஜெயிச்சிரும், ஆனால் இந்த viruchigam வந்து விட்டு கொடுத்து போயிடும். அப்போ உங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், உங்களுக்கும் ஒரு நிம்மதி இருக்கும். அதுமாரி வரவு வருது அப்படிங்கிறனால எல்லா செலவுகளையும் சமாளிப்பீங்க. சில பேருக்கு குடும்பத்தை ஏற்படுத்திடுவார். திருமண யோகம், கல்யாணம் ஆகிடும். ரொம்ப நாளாக வேணாம் வேணாம்னு சொல்லியிருந்தீங்க, டக்குனுங்க நீங்களே ஓகேன்றவீங்க, முடிஞ்சு போச்சு. டக்குன்னு ஒரு வரன் வரும், முடிப்பீங்க, ஓகே, டக்கு டக்கு டக்குன்னு டும் டும் தான். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக முக்கியமாக உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார். நாலாம் இடத்துல ராகு வந்ததுலேருந்தே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தீங்க. ம அதாவது மருத்துவ செலவுகள் இல்லைன்னாலும் மனசில் ஒரு பயம், டென்ஷன், என்னடா அது நமக்கு ஒரு ஆரோக்கிய தொல்லை இருக்கேன்னு, அது இப்போ நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒன்பதாம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தில் இருக்கிற ராகுவை இந்த குரு பகவான் பார்க்குறார். அதுவும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை இப்போ பஞ்சாமாதிபதி அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு பார்க்குறது ரொம்ப விசேஷம். பிரம்மாண்டம், வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நீங்களும் உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க, அவங்க உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இந்த கெட் டுகெதர்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் பெரிய பாக்கியம், பெரிய பெரிய முன்னேற்றம் இந்த குரு பகவான் வக்ரகதியில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அஷ்டமராசியில் இருக்கார், அஷ்டமராசியில் வக்ரம் அடைகிறார். நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். சரி, பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் போயிடும். ஏன்னா விருச்சிக ராசி செவ்வாய் குழப்பறேன்னு பார்க்குறீங்களா? என்னால் குருவோட வக்கரத்தை பற்றி பேசின்னு இருக்கார், இவர் திடீர்னு இந்த கந்தசஷ்டி கவச்சத்துக்கு போகிறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த குரு முருகப்பெருமானுக்கு நிறையா விஷயங்களில் உறுதுணையாக இருந்திருக்கார். சூரபத்மனை அழிக்கிறதுக்கு குரு பகவான் கூடவே இருந்து பண்ணியிருக்கார். அதனால் இந்த குரு பகவானை வழிபாடு பண்ணுறதுக்கு கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணாலே குரு பகவானோட அருள் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். ஏன்னா குருவுக்கும் குருவானவர் முருகப்பெருமான்.
அதுமாதிரி நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான குரு பகவான் உங்களது அஷ்டம ராசியில் வக்கரமடைந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.